செல்லக்குட்டீஸ், இன்றைக்கி வந்து இது ஒரு நான் ஸ்டிச்சிங் பண்ண ப்ளவுஸு எங்கள் அம்மாவுக்காக. எங்கள் அம்மாவுக்காக நான் இந்த ப்ளவுஸ் வந்து எப்போதுமே நான் தான் ஸ்டிச் பண்ணி கொடுப்பேன். ஆனால் அவங்க எப்போ ஸ்டிச்சிங் பண்ணாலும் வந்து ஏதாவது சொல்லணுன்றதுக்காக சொல்கிறாங்களா, இல்லை எங்கள் அம்மா மட்டும்தான் இப்படி தான் அப்படின்னு எனக்கு தெரியல. எப்போ இது பண்ணாலும் இங்கே பிடிக்குது, இங்கே லூஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சொல்லுவாங்க. இப்போ வந்து இந்த ஆம்ஹோல் பிடிக்குதுன்னு சொன்னாங்க. அதுக்கு வந்து நான் ஆம்ஹோல் வந்து அளவெடுத்து நான் ஒரு மாதிரி இப்போ ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்தேன். அப்போயும் அதே குறை தான் எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து எப்படி தைக்கணுன்றதும் எனக்கு தெரியல. இப்போ நம்ம வந்து தையல் போட்டால் எப்படி போடுவோம் நீங்களே பாருங்களேன். நம்ம தையல் போட்டால் நேர் கிராஸ் தை நேர் தையல் போடணும்னு சொல்லிட்டு தான் நம்ம படித்த கிளாஸ் வரைக்கும் சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் படித்த வரைக்கும், நான் பார்த்த வரைக்கும் யூடியூப் சேனலே ப்ளஸ் வந்து நான் கிளாஸ் பார்த்தது எல்லாத்துலேயுமே வந்து இதை தான் சொல்லி கொடுத்துருக்காங்க எனக்கு. இப்போ எங்கள் அம்மா என்ன பண்ணியிருக்காங்கனாக்கா, இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாருங்களேன். தையல் எப்படி போட்டிருக்காங்கன்னு, இந்த கிரா இந்த தையலை கொண்டுட்டு வந்து இங்கே ஜாயின் பண்ணிவிட்டு, இந்த தையலை கொண்டுட்டு வந்து இங்கே ஜாயின் பண்ணிவிட்டு, இதில் எங்கே வந்து நேராக வந்தது எங்கே கிராஸ் விழுந்ததுன்னு எனக்கு தெரியல. அவங்க போட்டிருக்கிறதுல அவங்க சொல்கிறாங்க, இப்படி எனக்கு தையல் போட்டால் எனக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்றாங்க. நம்ம tailoring படித்த நமக்கு எப்படின்னா தெரியும், நம்ம வந்து ஒரு ப்ரொசீஜராக நம்ம தையல் போட்டால் தான் நம்மளுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். அவங்க போட்ட தையலுக்கும் நான் போடுற இப்படி நேர் தையலுக்கும் இந்த கால் இன்ச்சில் என்ன அங்கே பிடிச்சிடுதுன்னு நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். இந்த கால் இன்ச்சில் என்ன நம்மளுக்கு இழுத்து பிடிக்குது, இல்லை என்ன அங்கே நான் வந்து மிஸ்டேக் பண்ணியிருக்கேன், இந்த தையலை இப்படி போடுறதுக்கும் இந்த தையலை இப்படி போடுறதுக்கும் இது நேராக போடுறதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு எனக்கு தெரியல. அதை போட்டுட்டு அவங்க சொல்கிறாங்க, இப்போ தான் எனக்கு பிடிக்கவே இல்லை, இப்போ தான் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நானும் எப்படி எப்படியோ யோசித்து பார்த்துட்டேன். எப்படி இந்த இம் இந்த இவ்வளோ தான் கேப் பாருங்கள், இத்தனோண்டு கேப்பில் அவங்களுக்கு வந்து பிடிக்காம போயிடுச்சுன்னு சொன்னால் நம்ப முடியுமா? அப்போ வந்து என்னோடய தையலை வந்து குறை சொல்கிறாங்கன்னு தான் எனக்கு ஒரு டவுட்டு. நான் தைச்சி கொடுத்த கஸ்டமர் எல்லாருமே சூப்பராக இருக்குது, ஃபிட்டிங் வந்து ஃபிட்டிங் கரெக்டாக இருக்குது, எங்கேயுமே மிஸ்டேக் இல்லைம்மா அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இதே பாருங்கள், இதுலேயும் அப்படி தான் பிடிச்சி வச்சுருக்காங்க, தெரியுதா? இது வந்து அவங்களுக்கு வந்து இப்போ இழுத்து பிடிக்கலையா, நல்லா இருக்கான். இது என்ன எங்கே கொண்டு போய் நான் என்னோடய குறைய சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. என்ன நினச்சா எனக்கே பாவமாக இருக்குது. Thank you friends.